இன்னைக்கு நாம பார்க்க போறது முக்கியமான, மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் தான் பார்க்க போறோம்.
பொது நன்மைக்காக மட்டுமே இதனை நான் சொல்லல, உங்களுடைய நன்மைக்காகவும் சேர்த்தே சொல்லுகிறேன்.
இதை மட்டும் நீங்க பார்க்கல அப்படின்னா ரத்தம் கக்கி, அதை சொல்ல மாட்டேன், மீண்டும் திமுக ஆட்சியே வந்துடும். இதை விட ஒரு பெரிய தண்டனை உங்களுக்கு கொடுக்க முடியுமா?
இதுதான் எனக்கு பயத்தை கொடுக்கிறது.
மறக்காம இந்த வீடியோவை முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. நண்பா, பணம் வாங்கிட்டு பல்ட் அடிக்கிறவங்கள பல பேரை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா நான் காட்ட போறவர் என்னத்தை வாங்கினான்னு தெரியல, அடிக்கிற பல்ட்டியை மட்டும் பாருங்களேன்.
தனியார்மயப்படுத்துவதை அரசு கைவிட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது.
ஒரு பக்கத்தை மட்டும் தானே பார்த்துருக்கீங்க, இன்னொரு பக்கத்தையும் பாருங்க நண்பா.
குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம். அரசு ஊழியர்களாக்குங்கள், பணி நிரந்தரம் செய்யுங்கள். ஒரு அம்பேத்கரின் மாணவனாக இருந்து, பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் வலுவாக சொல்ல முடியாது.
எப்படி இருக்கு பல்ட்டி? அடிச்சா பல்ட்டி இப்படி அடிக்கணும். அதை விட்டுட்டு சும்மா நம்ம அடிக்கிற ரோட்டில் அடிக்கிற மாதிரிலாம் பல்ட்டி அடிக்கக்கூடாது. இவர் அடிக்கிற பல்ட்டியை பார்த்தீங்களா? அவங்கவுங்க எனக்கு வேலை போச்சே, வேலை போயிடுமோன்ற பயத்தில் போராடிக்கிட்டு இருந்தா இதெல்லாம் ஒரு வேலையா, இதையே ஒரு வேலைன்னு சொல்லி இதை விட்டுட்டு வாங்க வந்துடணும் அப்படின்னு சொல்லி எப்படி நேக்கா திமுக அரசுக்கு பாதிப்பு வராத மாதிரி அடிச்சா இந்த மாதிரி அடிக்கணும். சரி, நமக்கு எதுக்கு வம்பு? ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிற வீடியோவை இரநூறுபா ஊபிஸ் யாராவது பார்த்தீங்கன்னா அவங்க மனசை கல்லாக மாற்றிட்டு பாருங்க. ஏன் அப்படின்னா கேட்க போகிற கேள்வி அப்படி. அந்த கேள்வியை நான் கேட்க போகிறதில்ல, நமக்கு எதுக்கு ஊர் வம்பு? திமுகவை காப்பாத்துறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு எஃகு கேடயம் போல நான் இருக்கேன், என்னைய தாண்டி திமுகவை யாரும் எதையும் பண்ணிட முடியாதுன்னு சொன்ன வைகோ அங்கிள் வைகோ அங்கிள் வந்து கேட்டிருக்காரு நைனாவை பார்த்து என்னன்னு சொல்லி பாருங்களேன்.
மீத்தேன்ல கோடிக்கணக்கில் கமிஷன் வாங்குறதுக்கு கையெழுத்து போட்டீங்க. இதை விட துரோகம் என்ன வேணும் ஸ்டாலினுக்கு? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா?
இந்த மீத்தேன் எரிவாயு திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்ததே திமுக சர்க்கார். அதன் பொழுது முதல் துணை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் தான் அந்த கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவர்.
என்னங்க வைகோ எப்படி சொல்றாரு? ஆனா நம்ம நைனா என்ன சொல்றாருன்னா, விவசாயிகளின் நண்பன் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா வைகோ அவர் சொன்னதுக்கு மறுப்பும் இன்ன வரைக்கும் தெரிவிக்கல. இப்போ நம்ம பார்த்த வீடியோ பழைய வீடியோ, ஆனா இது வரைக்கும் வைகோ சொன்னதுக்கு பதிலும் கொடுக்கல, மறுப்பும் தெரிவிக்கல. எது உண்மைன்னு சொல்லி நமக்கு புரியல. இப்போ வேற ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி வழங்காது, ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டோம், விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி எந்த திட்டத்தையும் நாங்கள் கொண்டுட்டு வர மாட்டோம், அனுமதி கொடுக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன அப்படின்னா, இதையும் தோண்டி பார்த்தா தான் இதுக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். மத்திய அரசாங்கம், அதாவது amitshah அவர்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய பதவி பறிப்பு மசோதா நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தம் என்பது எதிர்கட்சியினருக்கு அல்லு இல்லை, வயிற்றுல புளிய கரைக்குது, அந்த பானிபூரி ரசத்துக்கு கரைக்கிற மாதிரி புளிய கரைக்குது அப்படின்னு இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது இது எப்படியாவது வந்து நிறைவேற்றி விடக்கூடாது, நடந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டாத தெய்வம் இல்லை, ஏறாத கோயில் இல்லை, இறங்காத குளம் இல்லைன்ற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் பயத்தில் இருக்காங்க. ஆனால் அந்த பயத்தில் மேலே மேலே எரியறதுல எண்ணெய் ஊத்துற மாதிரி amitshah அவர்கள் தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காரு, அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்காரு. என்ன அப்படின்னா, கண்டிப்பா உறுதியா கொண்டு வருவோம், நிறைவேற்றுவோம், முப்பது நாட்களுக்கு மேலாக எந்த ஒரு அமைச்சரோ முதல்வரோ பிரதமரோ யாரா இருந்தாலும் ஊழல் குற்றச்சாட்டுல முப்பது நாட்களுக்கு மேலாக ஜாமீன் கிடைக்காமல் சிறையில் இருந்தால் அவருடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. தமிழகத்துக்கு வந்தப்ப சொல்லியிருந்தாரு, பொன்முடி, செந்தில் பாலாஜி இவங்களெல்லாம் பேரை குறிப்பிட்டே சொன்னாங்க. இவங்கெல்லாம் வந்து சிறையில் இருந்தால் கூட பதவியில இருந்தாங்க, இலாக்கா இல்லாத அமைச்சராக கூட தொடர்ந்தாங்க. இதனாலதான் இதெல்லாம் பார்த்தாங்க போல, அதனாலதான் இந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க போல. டெல்லி முதல்வர் கூட சிறையில் இருந்து கொண்டு அங்கே ஆட்சி செஞ்சாருங்க. இந்த மாதிரியான நபர்கள்ட்ட இருந்து தான் இந்த நாட்டை மீட்பதற்காக இந்த அதிரடியான சட்டத்தை மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வருது. இது தேச நலனுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் இந்த சட்டம் கண்டிப்பா சீக்கிரம் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பா நம்ம சார்பா கேட்டுக்கிறோம் நாங்க மத்திய அரசு. இப்போ நம்ம அடுத்ததா பார்க்க போறது இந்த கிட்னி திருட்டு, ஓ மன்னிக்கணும், கிட்னி முறைகேடு நடந்தது இல்லைங்களா? அதாவது பெரம்பலூர்ல தனலட்சுமி மருத்துவமனை, அதோட சொந்தக்காரர் யாரு? திமுக எம்எல்ஏ மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன். அவருக்கு சொந்தமான மருத்துவமனையில் நடந்த கிட்னி முறைகேடு, அப்புறம் திருச்சியில் ஒரு மருத்துவமனை, இவங்கெல்லாம் நடத்தினாங்க இல்லைங்களா அந்த கிட்னி முறைகேடு. இது தொடர்பாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மதுரை உயர் நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. மேலும் சிறப்பு விசாரணை குழு அமைப்பது தொடர்பாகவும் டிஜிபியிடம் விளக்கம் பெறவும் ஆணை விதித்திருக்கிறது மதுரை உயர்நீதிமன்ற கிளை. இதுல என்ன அப்படின்னா, அந்த கதிரவன் திமுக எம்எல்ஏ இருக்காரு இல்லைங்களா, அவர் சொல்றாரு, எங்க அப்பாவுக்கு நான் வாங்கி கொடுத்த ரோல்ஸ் ராய்ஸ் இந்த கிட்னி முறைகேடுனால தான் நான் வாங்கி கொடுத்தேன், அதுல சம்பாரிச்சது தான் அப்படின்றாரு. அப்படிலாம் சம்பாதிக்கணும்னா இந்த மொத்த ஊர்ல இருக்கிற எல்லாரோட கிட்னி எடுத்தாதான் அந்த காரையே வாங்க முடியும். ஏன் அப்படின்னா ஏன் அப்படின்னா அது வந்து அதோட மதிப்பு என்பது, ரோல்ஸ் ராய்ஸ் காரோட மதிப்பு என்பது பதினாறு கோடி.
ஆமா, இப்போ பதினாறு கோடி அதை வாங்கணும்னா உங்க எல்லாரோட கிட்னியை தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவரு <laughs> அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அவன் அவன் கிட்னியை போச்சேன்னு சொல்லி கிட்னியை வித்த ஏழைகள்லாம் சோகத்திலையும் துன்பத்திலையும் இருக்கும்போது எப்படிதான் இவருக்கெல்லாம் வந்து சிரிப்பு வருதுன்னே தெரியல. இதை வேற காமெடின்னு நினைச்சிட்டு வேற சிரிச்சிட்டு இருந்தாரு. அவன் அவன் ரெண்டு கிட்னியில ஒரு கிட்னியை வித்துட்டு இருக்கிற ஒரு கிட்னி இருக்குமா இல்லையா, செயல்படலைன்னா என்ன பண்றது அப்படின்ற பிரச்சனை. அது மட்டும் இல்லாம பத்து லட்சத்துக்கு விலை பேசிட்டு அஞ்சு லட்சம் கொடுக்கறது, ஐம்பதாயிரம் கொடுக்கறதுன்னு அதுலேயும் ஒரு முறைகேடை பண்ணிட்டு, எது கிட்னி முறைகேடு, சட்டத்துக்கு புறம்பாக கிட்னியை எடுத்தது. அதுவும் இல்லாமல் அவங்ககிட்ட பேசின தொகையை பத்து லட்சம், ஆனால் கொடுத்தது ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. மீதி காசையும் கொடுக்கல. இதெல்லாம் பண்ணிட்டு அவர் சிரிக்கிறாருங்க ஈன்னு. எப்படிதான் அந்த மாதிரி ஒரு சிரிப்பு வருதுன்னே தெரில. அது ஒருவேளை அந்த கட்சியில இருந்தால் அந்த மாதிரி சிரிப்பு வருமான்றது தெரியல. அவர் மேலே எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, கட்சியும் நடவடிக்கை எடுக்கலை. அதை எப்படி எடுப்பாங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான நபர்கள்லாம் இருக்கிற கட்சியில நடவடிக்கை இருக்குமா என்ன? ஆனா நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, தமிழகத்துல இந்த ஒரு கொடுமை நடக்குது அப்படின்னா இன்னொரு கொடுமையை பாருங்களேன். அண்ணாமலை கேட்கிறார், மத்திய அரசாங்கம் சாலை போடுவதற்கு கொடுத்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி எங்க போச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் ஏன் இதை கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தா, வால்பாறை பக்கத்துல ஒரு வயசானவரை கொண்டுட்டு போறதுக்கு, மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போறதுக்கு சாலை வசதி இல்லாம இருந்ததால தொட்டில் கட்டி, அந்த முதியவருக்கு தொட்டில் கட்டி அந்த ஊர்க்காரங்க தூக்கிட்டு போன நிகழ்வை பார்க்க முடிஞ்சது. இதனாலதான் அவர் கேட்கிறாரு, ஒரு சாலை வசதி கூட இல்ல, சாலை அமைப்பதற்காக மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கியா காசு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி, அதுல ரோடு போடாம அந்த பணத்தை என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இந்த ஊழல் முறைகேடெல்லாம் நடந்ததுனால தான் அவர் அந்த முப்பது நாள் சிறையில் இருக்கட்டும், ஜாமீன் இல்லாமல் இருக்கட்டும், ஆட்டம்லாம் முடிஞ்சிடும். மத்திய அரசாங்கம் அதுக்கு தானே இந்த சட்டம் கொண்டு வருது. கொண்டுட்டு வாங்க, சீக்கிரம் கொண்டு வாங்க. நீங்கள் கொடுத்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி சாலை போடாமல் இருக்கு, சாலை வசதி இல்லாமல் எத்தனை கிராமங்களில் இந்த தொட்டில் கட்டி கொண்டுட்டு போறதுனால மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு தெரியுங்களா? பாம்பு கடிச்சதுனா கூட சாலை வசதி இல்லாமல் இருக்கிறதுனால தொட்டில் கட்டி தூக்கிட்டு போகும்போது போற வழியிலேயே பிஞ்சு குழந்தைகள்லாம் இறந்து போன நிகழ்வையும் நம்ம பார்க்க முடிஞ்சது சமீபத்தில். அதனால தான் அண்ணாமலை அவர்கள் எங்கேயா போச்சு இந்த பணம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். யார் இந்த சார், யார் இந்த தம்பி, யார் இந்த அதிகாரி, அது மாதிரி எங்க போச்சு இந்த பணம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி எங்க போச்சு?
வைகோ கேட்டதுக்கு தான் இது வரைக்கும் இவர் பதில் சொல்லலை. அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்கிறாரு, இதுக்காவது அவர் பதில் சொல்றாரான்னு சொல்லி பார்க்கலாம். இல்லை அப்படின்னாலும் அண்ணாமலை வெளியிடுவார், என்ன ஆச்சு இந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடின்றத அண்ணாமலை வெளியிட்டுருவார். ஸ்டாலினுக்காக வெயிட் பண்ணுவார், இவர் ஏதாவது கொடுக்குறாரா, என்ன ஆச்சுன்றதை கணக்கு காட்டுறாரான்னு சொல்லி. இல்லை அப்படின்னா என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அக்கு வேற ஆணி வேறையா பிரித்து பிரித்து வச்சிருவார் அண்ணாமலை அவர்கள். அப்புறம் நம்ம எல்லாரும் வருத்தப்படுவோம், அது நடக்கலை, இது கிடைக்கல, ஏன் நடக்கலை, நான் கஷ்டப்பட்டேன் நஷ்டப்பட்டேன் அப்படின்றதெல்லாம் நம்ம புலம்புவோம்ல. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அண்ணாமலை ஒன்று சொல்லியிருக்கிறாரு. அதை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதனால் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன், பாருங்க.
சாமி நான் ரொம்ப கடினமா உழைக்கிறேன், ஆனா ரிசல்ட் வர மாட்டேங்குது. சாமி அவன் தப்பு பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் நேர்மையா இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சாமி நேத்து வந்தவன் அரசியல போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டான், நான் இன்னைக்கு இருக்கேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அவன் பாருங்க தப்பா பண்றான், எம்எல்ஏ எம்பியா இருக்கிறான், நான் நல்லவனா இருக்கிறேன், ஒண்ணுமே இல்லை. ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இது ஏதோ ஒரு சிந்தனை மனசுல இருக்கும். எதையும் எதிர்பார்க்காம நல்ல காலத்துல கெட்ட காலத்துல, மழை வரும் பொழுது மழை வராத பொழுது, ஒரு கொள்கை, ஒற்றை கொள்கையோடு வாழ்க்கை வாழுங்க. ஆண்டவன் நிச்சயமாக உதவி செய்வான் என்பது ஆண்டவனிடம் அர்ப்பணிப்பு, ஆண்டவன் மீது நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு இது ரொம்ப தேவை.